பயப்பிள்ளைங்க பேயின்னா கூட பயப்பட மாட்டேன்றாங்க. வரலையே, பயந்துட்டீங்களோ பேயின்னோடனே?
பயப்படும். என்ன
நம்ம ஒரு தலைப்பு குத்துன்னு ஒரு வராங்கப்பா யாரோ ஒருத்தர்.
விஷயம் தலை மாட்டுது.
ஏன் அதை எப்படி மாற்ற முடியும்? முடிஞ்சாதான் மாற்றணும். ஹாய் welcome, வாங்க. என்னப்பா எட்டி பார்த்துட்டு ஓடிட்டீங்க? ஃபேஸு தெரிஞ்சாலும் பேச மாட்டேறீங்க, ஃபேஸு தெரிலனாலும் பேச மாட்டேறாங்க. அட போங்கய்யா. ரோட்டில் தெளிவாக வச்சுன்னு போல போகிற வர வண்டியெல்லாம் பார்த்துட்டு பேசுங்க போல.
இல்லை, இந்த ஏற்கனவே பேச மாட்டா. இந்த டாபிக் கொடுத்தா என்ன சொல்லுவேன்?
இது ஒரு பைத்தியம் நினச்சிட்டு போயிடுவாங்கன்றியா? நான் அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும் தலைப்பு கொடுக்குறதுக்குலாம்.
தாங்க முடியலப்பா.
காணோம் யாருமே. யாரோ வந்து ஒரு லைக் போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியலையே. சௌந்தர்யா ஜாகிர் ஹுசேன் ஹாய், வாங்க, welcome. வணக்கம் வணக்கம், வாங்க. சூப்பர். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? எஸ் வாங்க தங்கம். சௌந்தர்யா சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டம்மா சாப்பிட்டம்மா, தோசைம்மா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டேன்? தோசை. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஜாகிர் ஹுசேன் சிக்கன் ரைஸ் அக்கா. ஓகே ஓகே, சூப்பர் அம்மா, சாப்பிடுங்க.
சிக்கன்.
துரைராஜ் ஹோ, என்ன ஹோ?
Oh my God.
ஏய் நீ தூங்காண்டி, நீ வேற இம்சை பண்ணுகிற.
ஓடுங்கண்ணா, ஓடுங்க.
துரைராஜ் என்ன ஹோ? எஸ், நீவா வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேய் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய், என் பேர் வச்சுனால
நம்மளே கலாய்ச்சிக்க வேண்டியதுதான், வேற யார் நம்மளை கலாய்ச்சிக்கிறது?
என் பேரை மாத்துடி, என் பேரை மாத்துமா.
பார்க்குறேன் நம்ம ஃபஸ்ட் டைம் லைவ் பார்க்குறேன் அம்மா. எஸ் ஓகே, thank you. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ரொம்ப நன்றி. என் ஃபேஸை காமிச்சிருந்தா நீங்கள் ஓடிட்டு இருப்பீங்க, அதனால் பயந்துட்டு இருப்பீங்க, அதனால் வந்துட்டேன். Thank you thank you Durairaj. சாப்பிட்டீங்களா? சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீவாக வரவங்களா இருந்தா. ஏன்பா பிளாங்காலாம் இருக்காதுப்பா வீடியோ. இப்போ நைட்டில் போடுறதுனால கொஞ்சம் பிளாங்காக போட்டிருக்கேன் லைவ். அப்படி தான் நியூவாக வரவங்களுக்கு சொல்கிறேன், பழைய ஆளுங்களுக்கு தெரியும்.
எங்க அம்மா அப்படிதான்.
ஆமாம்.
எங்க அம்மா மூஞ்சி அப்படிதான்.
ஏய் நடி, ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க.
நான்
உங்கள் அப்பா நீ தூங்குன்னு சொல்லிட்டேன் உன்னை.
மாட்டேன்றாங்க.
வேறு ஒரு ஃப்ளோவில் பேசும்போது குறுக்கில் குறுக்கில் பேசினாங்க. லைக் போடுங்க, ஓகேவா துரைராஜ்?
அதே உன்னால முடியலடா.
லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? ஏதாச்சும் ஒரு கொஸ்டினுக்காச்சும் ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம்.
நீ கொஸ்டினும்
என்ன எல்லாரும் ஓடிட்டீங்க? இனிதான் அம்மா. அப்படியா? இனிமே தான் சாப்பிட்ணுமா நீங்கள்? Okay okay. Sridhar VPM hi, வாங்க வாங்க ஸ்ரீதர், welcome. Tirunelveli அம்மா. ஓ சூப்பர், திருநெல்வேலியா நீங்கள்? சரி சரி சரி. ஓ நீவா புதுசாக வந்திருக்கீங்க சொன்னீங்கல்ல, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? உங்கள் ஃப்ரீ டைமில் நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மா ஃபேமிலி எங்கே இருக்குது? எங்கே இருக்கு? இங்கே இருக்காங்க. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, 11 வயசில். ஒரே பொண்ணு தான். சென்னையில். சென்னை வந்திருக்கீங்களா? சென்னையெல்லாம் ஏய் அடி போடுறி ஐயோப்பா, எம்சடி நீ. ஓகே அம்மா, ஓகே. வந்திருக்கீங்களா? Okay okay, super. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எங்கப்பா நிறைய பேர் ஹாய் ஹாய்ன்னு வந்தாங்க, ஆளே காணோம். ஓடிட்டீங்களா? பேயின்னு சொன்னதை சும்மா தலைப்பு தான்ப்பா அப்படி கொடுத்துருக்குது. பயந்துட்டீங்களோ? சரி போங்க.